கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தி சார் அவர்கள் வந்து டிவிக்கில் ஜாயின் பண்ணியிருக்காரு அப்புறம் மாதிரி தகவல் வந்துருந்துச்சு சோஷியல் மீடியாவில். அது பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக எங்கேயுமே கன்ஃபார்ம் ஆகலை. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தி சாரை பொறுத்தளவுக்கு நம்ம டிவிகேக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கார். ரீசெண்டாக வந்து சிவகுமார் அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா நம்ம சிவகுமார்கிட்ட கேட்டது கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சிவகுமார்கிட்ட இன்டர்வியூ எடுத்தாங்க. அதில் வந்து மக்கள் நினச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்து முதலமைச்சர் ஆயிடுவார் அப்படின்ற மாதிரி இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு ஓப்பனான டாக் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இந்த விஷயத்தை மறைச்சு பேச கிடையாது. கண்டிப்பாக வந்து விஜய் தான் வரணும் அப்படின்ற மாதிரி அவர் மனசுக்குள்ள இருக்கிறனால தான் அப்படி சொல்லியிருக்காரு. ஸோ இதில் வந்து எல்லாருமே நினைக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் TVK தான் வரணும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் தேர்தலில் அப்படின்ற மாதிரி. இன்னும் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கும் சரி அடுத்து வரப்போகிற எல்லா தேர்தலையும் வந்து TVK தான் ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கறதுக்கு ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த சிஸ்டமும் சரி இந்த அரசியலும் சரி சரியில்லை, எல்லாருமே ஊழல் அரசியல் அதே மாதிரி கொள்ளடிக்கிற அரசியல் அப்படின்றத சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்குமே ஒரு மாற்றம் வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு கண்டிப்பாக இருக்குது. ஸோ அதை பார்த்தீங்கன்னா பூர்த்தி பண்ணுற வகையில் நம்ம TVK டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் தேர்தலில் கண்டிப்பாக ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சூர்யா சாரும் சரி அதேமாதிரி கார்த்தி சார், சிவகுமார் சார் எல்லாருமே வந்து டிவிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய செலிபிரிட்டிஸ் பார்த்தீங்கன்னா இப்போ டிவிக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா இன்டர்வியூல வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் கைஸ். இன்னும் வந்து நம்மளுக்கு ஒன் ஆர் டூ டேஸில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். அடுத்த தேர்தலுக்கான டேட் எப்போ அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரச்சாரத்துக்கு போகிறதுக்கான அந்த நோட்டிஃபிகேஷனும் வந்துடும் அப்படின்ற மாதிரி தகவல் வந்துருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. சினிமா ரிலேட்டடான இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.